வாழ்வினில் சாதனை புரிய வேண்டுமெனில் எவரும் எட்டாத உச்சத்தை தொட்டு யாரும் செய்யாத பணிகள் புரிந்து பெரும் சாதனை புரிய வேண்டும். அதற்கு தம்முள் மூன்று குணங்கள் உறைந்திருக்க வேண்டும். முதலாவது, லட்சியத்தினை எட்ட வேண்டும் என்ற தீராத ஆசை, அயராத உழைப்பு. தாம் தமது வாழ்வில் சாதிக்காதவைகளை இந்த குணங்கள் சாதிக்க வைக்கும். இரண்டாவது, துணிவு, சங்கடங்களை தாங்கிக் கொள்ளும் பொறுமை. இவை நாம் சாதிக்க விரும்புபவைகளை சாதிப்பதற்கு உறுதுணையாக நிற்கும். மூன்றாவதாக அனுபவம். அனுபவம் ஒன்றே தாம் ஆற்ற வேண்டியது யாதென்பதை தெளிவாக உணர்த்தும். உலகில் எவர் ஒருவர் ஆசை, துணிவு மற்றும் அனுபவம் இம்மூன்றையும் தனது குணமாக்கிக் கொள்கின்றாரோ அவர்களால் இந்த அகிலத்தில் ஆற்ற முடியாத காரியம் என எதுவும் இருக்காது. அனைவரும் இணைந்து பேரன்போடு கூறுவோம், ராதா ராதா.